பிரதோஷ விரதம் அனுஷ்டிக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதியன்று காலையில் எழுந்து நீராடி சிவநாம சிந்தனையுடன் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருக்க வேண்டும். பிரதோஷ வேளை என்பது மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையுள்ள காலமாகும். பிரதோஷ வேளையில் சிவலிங்க மூர்த்தத்தை இடபதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே கண்டு வணங்க வேண்டும். ஐந்தெழுத்தை ஜபம் செய்ய வேண்டும். சிவபெருமான் பிரதோஷ காலத்தில் இடபதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே உயிர்கள் உய்யும் பொருட்டு திருநடனம் புரிகின்றார். அப்போது சரஸ்வதி வீணை வாசித்தாள். இந்திரன் புல்லாங்குழல் ஊதினார். பிரம்மதேவர் தாளம் போட்டார். லக்ஷ்மி தேவி பாடினாள். திருமால் மிருதங்கம் வாசித்தார். தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், திசைபாலர்கள் முதலிய அனைவரும் வந்து பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபட்டார்கள். பிரதோஷ காலம் ஐந்து வகைப்படும். நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம். அனுதினமும் சூரியாஸ்தமத்திற்கு மூன்று நாளிகைகள் முன்னர் நட்சத்திரங்கள் உதயமாகும் வரையுள்ள காலகட்டம் நித்திய பிரதோஷம் எனப்படும் சந்தியா காலமாகும். சுக்லபக்ஷ சதுர்த்தி மாலை காலம் பக்ஷ பிரதோஷம் எனப்படும். கிருஷ்ணபக்ஷ திரையோதசி மாத பிரதோஷம் என வழங்கப்படுகின்றது. கிருஷ்ணபக்ஷ திரையோதசி சனிக்கிழமை வந்தால் அதுவே மிகச் சிறப்புடைய மகா பிரதோஷம் எனப்படும். பிரளய காலத்தில் எல்லாம் சிவனிடம் ஒடுங்கும். அதுவே பிரளய பிரதோஷமாகும். இந்த ஐந்து பிரதோஷ விசேஷ காலங்களில் எம்பெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்து அகில லோகங்களுக்கும் அருள் புரிகின்றார். இத்தகைய மகிமை மிக்க பிரதோஷ விரதத்தை அனைவரும் அனுஷ்டித்து சர்வேஸ்வரனுடைய அருளை பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும். இவ்விரதம் அனுஷ்டிப்பதால் பாவம் விளங்கி புண்ணியம் சேரும். சர்வ சௌபாக்கியங்களும் தானே வந்து சேரும். ஈசனை பிறையணிந்த பெருமானாக தேவியரோடும் முருகனோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து வழிபடுவோர் தேவலோகத்தில் இந்திரனுக்கு சமமாக வாழ்வர். திரிசூலம் தாங்கி நான்கு கைகளுடனும் மூன்று கண்களுடனும் ஏகபாதத்துடனும் விளங்கும் ஈசனை ஏகபாத மூர்த்தியாக வழிபடுவோர் முக்தி பெறுவர். இருமுகமும் ஏழு புஜங்களும் மூன்று பாதங்களும் உடைய யக்ஷ தேவனாக ஈசனை ஆதாரிப்போர் வானுலக பிராப்தி பெறுவர். நந்தியுடன் சிவகணங்கள் ஈசனை பணிந்து வணங்கும் உருவிலே ஆதாரிப்பவர்கள் கணங்களுக்கு தலைவனாக விளங்குவர். ரிஷபத்தில் மதிசூடிய மகேஸ்வரனை தேவியுடன் ரிஷபாரூட மூர்த்தியாக பிரதோஷ காலத்தில் வழிபடுவோர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களை செய்த பலனை பெறுவர். மானிட பிறவி எடுத்த பயன் வீணாகாமல் இருப்பதற்கு இப்பிரதோஷ விரதத்தை நமது நித்திய கர்மா போல் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும்.
சிவகணத்தவர்களுக்கு தலைவராக விளங்கும் நந்திதேவர் ஒப்பற்ற பெருமையை பெற்றவர். தர்மமே உருவானவர். சிவாய நம எனும் ஸ்ரீ பஞ்சாட்சர வடிவமானவர். எம்பெருமானுக்கு வாகனமாக இருக்கும் பேறு பெற்றவர். அயன், நரி, இந்திரன், தேவர்கள், முனிவர்கள் முதலியோரால் போற்றப்படுபவர். பிரதோஷ காலத்தில் நந்திதேவருக்கு நெய் விளக்கேற்றி வெல்லம் கலந்த அரிசியை நிவேதிப்பர். அருகம்புல் ஆராதனையும் நடைபெறும். வில்வ தலத்தால் அர்ச்சனைகள் அலங்காரமும் செய்வர். திருக்கைலை மாமலையில் ஐயன் உமையம்மையுடன் நவரத்னமணி பதித்த மரகத ஊஞ்சலில் எழுந்தருளுவார். அது சமயம் எதிரிலே காட்சி தரும் ரிஷபதேவரின் மூச்சு காற்றுப்பட்டு ஊஞ்சல் மிக அழகாக ஆடும். இக்காரணம் பற்றியே சிவசன்னதிக்கு முன்னால் நந்திதேவர் திருத்தோற்றமளிக்கின்றார். ஊழி காலத்தில் ஏழு கடலும் ஒரு கடலாகிய பிரபஞ்சமே ஒன்றினுள் ஒன்று அடங்கி அடங்கி இறுதியிலே அனைத்துமே சிவனுள் அடக்கம் என்னும் நிலையில் பிரம்மாதி தேவர்கள் முனிவர்கள் கூட சிவசக்தியினுள் அடங்கி ஒடுங்கி விடுகின்றனர். அது சமயம் நந்திதேவர் மட்டும் எம்பெருமான் திருக்கருணையால் சிவனுள் ஒடுங்காமல் சிவனின் வாகனமாக விளங்குகின்றார். பிரதோஷ வேளைகளில் பரமேஸ்வரன் உலக சக்தி முழுவதையும் தம்வசம் ஒடுக்கிக் கொண்டு நர்த்தனம் செய்யும் வேளையில் நாம் ஈஸ்வரனை வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் சகல நன்மைகளும் நம்மை வந்து அடையும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.